என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில மூன்று திராவிட திருடர்களை பற்றி பார்க்க போகிறோம். மூன்று மிக முக்கியமான திராவிட திருடர்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த திராவிட திருடர்களில் மிக முக்கியமான பச்சை அயோக்கிய பையன் அப்படின்னா முதல் ஆளாக இவனை தான் சொல்ல முடியும். நம்ம பாருங்க, இவர் தான். இவர் பேசுறது ஒரு முறை கேட்டுருங்க.
தலைவர் இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் இன துரோகி என்று 2009 பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும். உங்களோடு கூட்டு வைத்தார்.
இதை அழித்து விடலாம். திராவிட இயக்கத்திலேயே திமுகவை அழித்தால் எல்லாம் அழிந்து போகும் என்று மனப்பால் குடித்துக் கொண்டு இந்துத்துவா சக்திகளும் சனாதன சக்திகளும் திட்டம் தீட்டுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க துடிக்கின்றவர்கள் எழுப்புகின்ற வெற்று கூச்சல் வேங்கைகளும் சிங்கங்களும் உலவுகின்ற கானகத்தில் ஊழை சத்தம் எழுப்புகின்ற குள்ளநரிகளின் வேலையாகும். இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து விட்டோம். 60 ஆண்டுகள் என் பொதுவாழ்வு முடிந்து விட்டது. இனி எவ்வளவு காலமோ எனக்கு தெரியாது. ஆனால் கடைசி காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் சகோதரர் தளபதி ஸ்டாலினுடைய கரங்களை பற்றி கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லட்டும். வாழ்க வாழ்க தந்தை பெரியார் புகழ் வாழ்க. வாழ்க வாழ்க அறிஞர் அண்ணா புகழ் வாழ்க. வாழ்க வாழ்க முத்தமிழ் அறிஞர் புகழ் வாழ்க. வெல்க தமிழ், வெல்க திராவிடம், வெல்க திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி.
கேட்டீங்களா இவர் பேசுனத? கேளுங்க, இவர் எப்படி பேசுறாருன்னு உங்களுக்கே தெரியும், கேளுங்க. ஏன்னா இவருடைய பேச்சே ஒரு காலகட்டத்தில் விரும்பி கேட்டவர்களில் நானும் ஒருத்தன். அப்படின்னா ஏமாந்து போனவர்களில் நானும் ஒருத்தன். ஆனால் அவர் பின்னாடியெல்லாம் போய் விழுந்தவன் கிடையாது நான். கடைசியில் சில வார்த்தைகளை சொன்னான் பார்த்தீங்களா? வாழ்க வாழ்க தந்தை பெரியார் வாழ்க, வாழ்க வாழ்க முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்க, வாழ்க வாழ்க திராவிட இயக்கம் வாழ்க. எதுக்கு இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இன்னும் ஒரு 10 தலைமுறை அழிக்கிறதுக்கா? எதுக்கு வாழணும் இந்த இயக்கங்கள்? எதுக்கு வாழணும் இவங்க? இதை விட ஒரு பல்ட்டி அடித்தான் பாருங்க. இப்போ சமீபத்தில் பார்லிமெண்ட்டில், சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்பு பார்லிமெண்ட்டுக்கு வெளியே இவங்க ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பார்லிமெண்ட்டுக்கு வெளியே வந்துட்டு ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. பணம் கொடுக்கல 2100 கோடி அப்படின்னு.
அப்போ இந்த கேடுகட்ட வைகோ மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், என்னது மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு கேட்கிறாருங்க. கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். இந்த வைகோ ஸ்டாலினுக்கு எதிராக பேசினது, கருணாநிதிக்கு எதிராக பேசினது, அந்த வார்த்தைகள்லாம் கேட்டால் ஸ்டாலினே அந்த வார்த்தைகள்லாம் இதே வைகோ திரும்ப போட்டு கேட்டிருந்தா இந்தாலே சுருக்கு போட்டு சேர்த்துருக்கணும், இந்தாலே சுருக்கு போட்டு சேர்த்துருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை நம்ப வச்சு ஒவ்வொரு முறையும் கழுத்தறுத்தவங்க இந்த வைகோ. 96இலிருந்து 2009 வரைக்கும் இவர்களை நான் அந்த அளவிற்கு பேசியிருக்கிறேன். இவரிடம் நாம் சமரசம் செய்து கொள்ளுவேனா என்று பேசிய இதே வைகோ தான் இன்னைக்கு எங்க இருக்காரு? சகோதரர் ஸ்டாலின் வாழ்கன்றார். சகோதரர் ஸ்டாலின் வாழ்கன்ற சொல்றார். இந்த வைகோ 96ல திமுகவிலிருந்து வெளியேறின போது திமுகவில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. வைகோவுக்கு பின்னால மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் வெளியேறி போனாங்க. அந்த காலகட்டத்தில் வைகோவிற்கு ஆதரவாக பல பேர் தீக்குளிச்சு இறந்து போனான். ஆனா இன்னைக்கு வைகோ யாருக்கு கழுவி விடுறாருன்னு பாத்தீங்களா? இறந்தவனுடைய ஆன்மா இந்த வைகோவை சும்மா விடுமான்னு யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு எம்பி சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாரு, போய் உட்காந்துக்கிட்டார். இப்போ மீண்டும் இன்னொரு ராஜ்யசபா சீட்டுக்கு இடத்த போட்டார். ஏன்னா இன்னும் இருக்கிறது கொஞ்ச நாள் இருக்க போறோம் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அதனால இருக்கிற வரைக்கும் ஏதோ இங்க ஒரு மாநிலங்களவையில் ஒரு சீட்டை கொடுத்து ராஜ்யசபாவுக்கு அனுப்பி மதிமுகங்கிற ஒரு இயக்கம் இல்லாம வைகோவுக்கு பின்னாடி துரை வைகோவை திமுகவில் சேர்த்துக்கின்னு அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்து மதிமுகவை திமுகவில் இணைத்து விட்டார் துரை வைகோ அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு நாளைக்கு வரும். இது திமுகவினுடைய அஜெண்டா. இதற்காகத்தான் வைகோவை பக்குவமாக பக்கத்தில் வச்சிருக்காரு தத்தி. அடுத்து இந்த அயோக்கிய பையன், இந்த அயோக்கிய பையன் பேசுறத ஒரு நிமிஷம் கேட்டுருங்க.
முரசொலி மாறனுக்கு மகன் கலாநிதி மாறன், அந்த காவிரி அவனுக்கு கல்யாணம் கலாநிதி மாறனுக்கு கோலாகலமா கருணாநிதி அந்த கல்யாண விழாவில் பேசுறான். காவிரி பிரச்சனை காவிரி ஆளுங்கிறான். பொண்ணு காவிரி ஊரு, அந்த பொண்ணுக்கு பேரு காவிரி, அவள் ஊரு பெங்களூர், கர்நாடகத்திலிருந்து காவிரி வந்து விட்டாள். உடனே அதுக்கு பிறகு பேசினான் கர்நாடக முதலமைச்சர் எஸ்.ஆர். பொம்மை, நாங்கள் காவிரியை தந்து விட்டோம், இனிமேல் காவிரி சம்பந்தமாக எங்களிடத்தில் எதுவும் கேட்கப்படாதுங்கிறான். நான் திண்டுக்கல்ல கேட்கிற அந்த காவிரியை நாங்க பாசனத்துக்கு பயன்படுத்த முடியுமா?
இனி ஒரு உண்மை என்ன தெரியுமா? அவளுக்கு பேரு காவேரியே கிடையாது, அவளுக்கு பேரு கங்கா. கங்கா என்கிற பேரை ஒரு திருமண அழைப்பிதழ்ல வேணுமென்னே காவேரின்னு திருத்தி தமிழ்நாட்டினுடைய உயிர் பிரச்சனையை கொச்சைப்படுத்த குல துரோகி கருணாநிதி திண்டுக்கல்லில் குற்றம் சாட்டுகிறேன். காவிரி பிரச்சனையில தமிழகத்தின் உரிமையை காவு கொடுத்ததே நீதானையா? அன்னைக்கு என்ன நடந்தது? கர்நாடக மாநிலத்தில் பெங்களூர்ல இடைத்தேர்தல், இண்டிகேட் சிண்டிகேட் காங்கிரஸ் இரண்டாக உடைகிறது. இண்டிகேட்டுக்கு தலைமை தாங்கிய பண்டித நேருவின் சீமந்த புதல்வி இந்திரா இந்தியாவினுடைய பிரதமர் என்கிற கனவில் மூழ்கி இருந்த காலகட்டத்தில் காவிரிக்கு கர்நாடகத்தில் இருக்கிற உரிமையை உறுதி செய்ய வேண்டும் என்றால் கன்னி தமிழகத்தில் ஒரு கைக்கூலி கிடைக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி வலை வீசிய பொழுது இந்திரா காந்தியின் கையிலே சிக்கிய கைக்கூலி கருணாநிதி. காவிரி டெல்டா உழவர்களும் தமிழக அரசும் காவேரி தண்ணீர் பிரச்சனைக்கு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கை இந்திரா கேட்டுக் கொண்டதற்கிணங்க கருணாநிதி திரும்ப பெற்றார். இல்லாவிட்டால் 1974 74 தீர்ப்பு கிடைச்சிருக்கும். இந்த பிரச்சனையை சிக்கலாக்குறது இவன் தான்.
பயங்கரமா பேசுவாங்க. இவன்லாம் வந்துட்டு கம்மியான அயோக்கிய பையன் இல்லை. இவனை மாதிரி அயோக்கிய பையனை தமிழ்நாட்டு அரசியலிருந்து என்னைக்கோ அப்புறப்படுத்தி இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அடுக்கு மொழியில பேசினா அசந்து உட்கார்ந்து கேட்கறது வழக்கமாகி போச்சு. காரணம் என்ன அப்படின்னா அறியாமையின் உச்சம்தான். பார்த்தீங்களா எப்படி பேசுறானே? ஆனால் இவன் தான் இன்னைக்கு சகோதரர் ஸ்டாலினை விட ஒரு சிறந்த அரசியல் தலைவன் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு பேசுறான். இதே பச்சை அயோக்கிய பையன். யாரை ஏமாத்துறதுக்கு? தமிழ்நாட்டு மக்கள் தலையில மிளகா அரைக்கிறதுக்கு. நேத்து நீதானடா அப்படியாப்பட்ட, நேத்து நீதானடா கருணாநிதியை விட ஒரு அயோக்கிய பையன் உலகத்திலேயே இல்லைன்னு சொன்ன எச்சக்களை இன்னைக்கு எப்படா இந்த அயோக்கிய குடும்பம் தமிழ்நாட்டை பாதுகாக்கிற ஒரு அரசியல் குடும்பமா இருக்க முடியும்? வயிற்ற கழுவுறதுக்கு எச்ச தண்ணி எங்க ஊத்துனாலும் அங்க போய் கை கட்டி நிற்கிற நாதாரி பையன். வயிற்ற கழுவுறதுக்கு எச்ச தண்ணி எங்க ஊத்துனாலும் அங்க போய் கை கட்டி நிற்கிற நாதாரி பையன் இவன். நேரத்துக்கு தக்க நிறம் மாறுகின்ற பச்சோந்தியை கூட நம்பலாம். இந்த வைகோவையும் இந்த பொறம்போக்கு நாஞ்சில் சம்பத்தையும் உங்களுடைய பேச்சுக்களை மட்டும் ஒரு நாள்லையும் தமிழ்நாட்டு மக்கள் நம்பக்கூடாது. ஏனென்றால் இவர்களை விட தமிழ்நாட்டுக்கு ஒரு நம்பிக்கை துரோகிகளை உங்களால் பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டின் சாபக்கேடு இந்த இரு பச்சோந்திகளும். இவர்கள் செய்த அரசியல் தமிழர்களுக்கான அரசியல் இல்லை என்பதை இப்போவாவது புரிந்து கொள்ளுங்கள்.
இவருடைய அரசியல் யாருக்கானது? அவர்களுக்கானது. அவர்கள் யார்? அந்நியர்கள், தமிழர்கள் இல்லை என்பதை புரிஞ்சுக்கிங்க. இவர்கள் யார்? இவர்களுக்கும் மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்களுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? வைகோபாலசாமி நாயுடு எப்படி வைகோவா ஆனார் என்ற வரலாறு தமிழ்நாட்டில் இன்றைய தலைமுறைக்கு தெரியாது. குறிஞ்சாங்குளத்து பிரச்சனையை சமீபத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி பேசினார் ஒரு மேடையில். குறிஞ்சாங்குளத்தில் 4 தலித்து இளைஞர்களை வெட்டி கொன்று அவருடைய ஆணுறுப்பை அறுத்து அவருடைய வாயிலே வைத்து கொன்றார்கள். யார் இதற்கெல்லாம் காரணம்? இதே வைகோவும் இவருடைய உடன் பிறந்த சகோதரனும் தான் காரணம். இன்றைய தலைமுறைக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட பச்சை அயோக்கிய பயலுங்க இவங்க. ஆனா இவர்களுக்கு வாக்களிக்கின்ற கோமாளி கூட்டமாக தமிழ்நாட்டு மக்கள் இருப்பதுதான் நமக்கு மிகப்பெரிய கேவலமாக இருக்கு. தமிழர்களின் மிகப்பெரிய இழப்புக்கு காரணமே இப்படிப்பட்ட பச்சோந்திகளின் பேச்சு தான். முதலில் இன்று இருக்கின்ற இளைஞர்கள் அதிலிருந்து தெளிவு பெறணும். 3 திருடர்கள் சொன்னேன், 2 திருடர்களை பார்த்துட்டோம். இவனுங்க யாரு, இவனுங்க எப்படியாப்பட்ட அயோக்கிய பையனுங்கன்னு சொன்னேன். இந்த 2 திருடர்களும் 1996 திமுகவை உடைத்து கொண்டு வைகோ வெளியேறின போது வைகோ பின்னாடியே போனவன் தான் இந்த நாஞ்சில் சம்பத். இந்த நாஞ்சில் சம்பத்துக்கும் வைகோவுக்கும் சில கருத்து முரண்கள் ஏற்பட்டு பல ஆண்டுகளுக்கு முன்பே வைகோவை விட்டு வெளியே போயிட்டான் நாஞ்சில் சம்பத். அதுக்கப்புறம் ஜெயலலிதா காலை கொஞ்ச நாள் போய் கழுவி குடிச்சான். அந்த அம்மாவுடைய இறப்புக்கு பிறகு இங்க இருந்தா நமக்கு வேலைக்கு சோறு கிடைக்காதுன்னு நம்ம இருக்கிற வரைக்கும் எவன் நமக்கு சோறு போடுவானோ அங்கே போயிட்டு சொகுசா உட்காந்துட்டான். இந்த நாஞ்சில் சம்பத் மூஞ்சில நீ காரி துப்புன்னா கூட அவன் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். அவன் இந்த கையில தொடச்சிட்டு இந்த கையில மீண்டும் அதையே சாப்பிடுவான். அப்படியாப்பட்ட ஒரு பிறவி அவன் மனித குலத்திற்கே கேவலம் இந்த நாஞ்சில் சம்பத். இந்த 2 திருடர்களும், இந்த 2 திருடர்களையும் எடுத்து சாப்பிட்டவன் இன்னொரு திருடன் இருக்கான். அவன் பேசுறத கேளுங்க.
சார் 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 விஜய் வந்து திமுகவை மன்னராட்சின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு நேத்து விஜய் அவர்கள் அவருடைய பொதுக்குழுல, எப்படி பாக்குறீங்க சார்?
சார், முந்தா நாள் தோணுன ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் சொல்றேன்னா அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றோம்னா சார், கிட்டத்தட்ட 64 வருஷமா கட்சியில இருக்கேன், நான் போய் அவருக்கு பதில் சொல்ல முடியும்.
என்ன சொன்னோம் பார்த்தீங்களா? 60 ஆண்டுகளுக்கு மேலே நான் தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கிறேன். நேற்று வந்து கட்சி ஆரம்பிச்சவனுக்கு நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு எவ்வளவு சாதாரணமாக எகத்தாளமாக பேசிட்டு போகிறான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னு பாருங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு மதிப்பளிக்கணும், மரியாதை கொடுக்கணும், நல்லவர்களாக இருந்தால். இப்படிப்பட்ட அயோக்கியர்களுக்கு அந்த மதிப்பை கொடுத்தால் மதிப்புக்கே மதிப்பில்லாது போயிடும். இவன் ஒரு சாராய ஆள அதிபருங்க. இவன் ஒரு மிகப்பெரிய சாராய ஆள அதிபர்.
தமிழ்நாட்டு பெண்கள் அறுக்கின்ற தாலியில பொழப்ப நடத்துகிற பரதேசி பயலுங்க. தமிழ்நாட்டு பெண்கள் அறுக்கிற தாலியில பொழப்ப நடத்துகிற பரதேசி பயலுங்க. இவன் பேசின அந்த வார்த்தையில் 1000 அர்த்தங்கள் இருக்கிறது. 60 ஆண்டுகளுக்கு மேலே இந்த அரசியல் இருக்கிறேன், எவனும் என்ன ஒண்ணுமே பண்ண முடியல. நேத்து வந்தவன் விஜய் என்ன என்ன பண்ணிட முடியும்? அவன் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லணுமான்னு சொல்றான் இவன். இதுதான் உண்மை. அவன் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லணுமான்னு சாதாரணமா சொல்லிட்டு கடந்து போறாங்க இவன். இவர்கள் ஜனநாயகத்திற்கு மதிப்பளிக்கிறவர்களா? யோசிச்சு பாருங்க. ஜனநாயகத்திற்கு மதிப்பளிக்கிறவர்களா, மக்களுக்கு மதிப்பளிக்கிறவர்களா இவர்கள்னு யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் திமுக காரர்கள் அராஜகம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது இந்த 4 ஆண்டுகள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இவங்க வந்துட்டு இவ்வளவும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ சமீபத்தில் பார்க்குறோம், எத்தனை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஊழல், லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்துகிறோம்ன்றார். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்துகிறோம்ன்றார். தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநீதிகளை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்ங்கிறாரு. அடுத்த நாள் என்கவுண்டர். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 20க்கும் மேற்பட்ட என்கவுண்டர் செய்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஒரு குற்றவாளியை நேரடியா நீங்களே சுட்டு கொள்றதுக்கு எதற்கு சட்டம், எதற்கு சிறைச்சாலை, எதற்கு நீதித்துறை? சட்டத்துறை அமைச்சர், சிறைச்சாலைக்கு ஒரு அமைச்சர், இதுக்கெல்லாம் பல ஆயிரக்கணக்கான கோடிகள் ஆண்டுதோறும் ஒதுக்கப்படுகிறது. எதுக்கு சட்டத்துறை நீதித்துறை எல்லாம்? எல்லாத்தையும் காவல்துறை கிட்டேயே கொடுத்துருங்க. எவன் குற்றம் செஞ்சாலும் நடு ரோட்டில் நிற்க வச்சு சுட்டு தள்ளிட்டு போகட்டும். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. தமிழ்நாட்டில் நடக்கின்ற அரசியலை பற்றி இன்று இருக்கின்ற இளைஞர்கள் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும் அரசியலை சுற்றித்தான் நடக்கிறது. அரசியலின்றி உங்களுடைய வாழ்க்கையே இல்லை. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா அரசியலுடைய அடித்தளத்தை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாக்கினுடைய சிறப்பை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்பதான் நீங்களும் உங்களுடைய அடுத்த தலைமுறைகளும் இந்த திருடர்களிடமிருந்து, இந்த கொள்ளையர்களிடமிருந்து தப்பிக்க முடியும். நல்லவர்களிடத்தில் அதிகாரத்தை கொடுங்கள். உங்களுடைய தேவை அறிந்தவர்கள் சேவையாற்றுவார்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.